ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, என்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என்றால் உனக்காக ஒரு நல்ல விஷயத்தை சொல்லத்தான் என்பதை தெரிந்து கொள் தங்கமே. உன் பல நாள் சோகத்திற்கு இன்று முடிவு வந்துவிட்டது. அழகான வாழ்க்கையோடும் அமைதியான சூழ்நிலையிலும் நீ ஆனந்தமாய் வாழப் போகிறாய். நீ இவ்வளவு சோகத்தில் சந்தோஷமாக இருந்தாயல்லவா? எல்லாவற்றையும் கடந்து வந்தது சாதாரண விஷயம் அல்ல. நிறைய கஷ்டம், பிறர் உன்னை எவ்வளவோ அவமானப்படுத்தியும் நீ அதை பொருட்படுத்தாமல் கவனமாக அவர்களின் சூழ்ச்சியில் இருந்து தப்பித்து வந்து விட்டாய். உன் பொறுமை என்னை பூரிக்க வைத்து விட்டது. உன் நம்பிக்கை என்னை மெய்சிலிர்க்க வைத்து விட்டது. உண்மையிலேயே நீ என் பிள்ளை என்பதை நிரூபித்து விட்டாய். பிரச்சனையை கண்டதும் பிறர் போல் ஓடி ஒளிந்து கொள்ளாமல், மனம் தளராமல், மனம் இடிந்து போகாமல் நிதானமாக செயல்பட்டு இன்று அத்தனை தடைகளையும் மீறி வந்துவிட்டாய். தயாராக இரு தங்கமே. யாருக்கும் தெரியாமல் தனிமையில் கண்ணீர் சிந்தினாலும் என் மீது அசையாத நம்பிக்கை வைத்திருந்தாய். அந்த நம்பிக்கை என்னை மிகவும் சந்தோஷப்பட வைத்து விட்டது. என் மனம் குளிர்ந்து விட்டேன். என் குழந்தையே, அமைதியாக இரு. காரணம் இல்லாமல் எதுவும் நடக்காது. உன் வேண்டுதல்கள் எதை பற்றி இருந்தாலும் உன் அப்பா நான் நிறைவேற்றி தருகிறேன். புன்னகை முகத்தோடும் தூய்மையான மனதோடும் என்னிடம் உனக்கு வேண்டியதை கேள். யார் என்னை முழுமையாக நம்புகிறார்களோ அவர்களுக்குத்தான் நான் காட்சி அளிப்பேன். என் மீது அளவிற்கு அதிகமான நம்பிக்கை வைத்ததால் தான் நான் இந்த பதிவின் மூலம் காட்சி அளிக்கிறேன். போதும் என்ற மனதுடன் வாழ கற்றுக்கொள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் பொறாமை நய வஞ்சகம் கொள்ளாதே. உனக்கு நல்ல அதிர்ஷ்டம் கூடிய விரைவில் வரும். உலகில் அனைவருடைய வாழ்க்கையிலும் எல்லா பிரச்சனையும் இருக்கத்தான் செய்கிறது. யாரும் பிரச்சனை இல்லாமல் இல்லை. உன் கவலைக்கும் காயத்திற்கும் நான் மருந்து தருகிறேன். நீ எப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்னை சரணடைந்தாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். குழந்தைக்கு பொறுமையாயிரு. எல்லாவற்றிற்கும் ஆரம்பம் நீடிக்கிறது என்றால் முடிவு என்பது நிச்சயம் உண்டு.
இந்த நாள் வரமான நாளாக அமைய போகிறது. உன் பொறுமை உன்னை ஒரு நாள் உயர்த்தும். உன்னை ஒருபோதும் தனிமையில் தவிக்க விடமாட்டேன். உன்னை எப்பொழுதும் நான் கீழே விடமாட்டேன். நீ எப்பொழுதும் மன மகிழ்ச்சியை காண்பாய். என் ஆசீர்வாதம் உனக்கு என்றும் உண்டு. தங்கமே, பயப்படாமல் இரு. அப்பா, என் வருத்தத்தை பகிர்ந்து கொள்ளக்கூட யாரும் இல்லை. அப்படியே பகிர்ந்து கொண்டாலும் என் கஷ்டத்தை ஒரு சிலர்தான் புரிந்து கொள்கிறார்கள். சிலர் கதை கேட்கவே விரும்புகிறார்கள். பலர் அதையும் கேட்பதில்லை என்று வருத்தப்படுகிறாய். என் செல்லமே, ஏற்கனவே உனக்கு என்ன கூறி இருக்கிறேன் என்று மறந்து விட்டாயா? உன் கஷ்டங்களையும் உன் வேதனைகளையும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே. எதுவாயினும் என்னிடத்தில் கூறு. உனக்காக உன் அப்பா உன்னை உயிராக நேசிக்க நான் இருக்கிறேன் என்று பலமுறை கூறியும் நீ இப்படி வருத்தப்படுவது சரியா? உன் வாழ்க்கையை அடிக்கடி திரும்பிப்பார். நீ அடைந்த வழிகளும் அதனை கடந்த வழிகளிலும் உனக்கு நம்பிக்கை தரும். செல்லமே, காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் கண்டிப்பாக ஏதோ ஒரு மகிழ்ச்சியினை ஒளித்து வைத்து இருக்கிறது. அதனால் எப்பொழுதும் கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்கிறோமே என்று வருத்தப்படாதே. நிச்சயம் உனக்கான மகிழ்ச்சி உனக்காகவே காத்து கொண்டு இருக்கிறது. தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் எவ்வளவு குறைத்து கொள்கிறாயோ அவ்வளவு அளவிற்கு உன் மனம் நிம்மதியும் கிடைக்கும். செல்லமே, நீ பிரச்சனைகளை பற்றி சிந்தித்து கொண்டு இருந்தால் இன்னும் பிரச்சனைகள் வந்து சேரும். நீ தீர்வுகளை பற்றி சிந்தித்தால் நிறைய வாய்ப்புகள் உன் எதிரே தோன்றும். ஒவ்வொரு உறவுகளாலும் ஏமாற்றப்படுகிறோம். இன்று வரை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தேவைகள், அவரவர் தேவைகள் முடிந்ததும் விட்டு சென்று விடுகின்றார்கள் என்று கண் கலங்குகின்றாய். அழாதே செல்லமே, யார் உன்னை விட்டு சென்றாலும் உன் கண்ணீரை துடைக்க உன் அப்பா நான் இருக்கிறேன். அளவுக்கு மீறிய நம்பிக்கையோ உரிமையோதான் எல்லா அவமதிப்புக்கும் காரணம். ஏமாற்றியவர்களுக்கு நன்றி சொல். அவர்கள் ஏமாற்றத்தை சொல்லி தரவில்லை. இனி ஏமாறாமல் இருக்க அனுபவத்தை கற்றுத்தந்து இருக்கிறார்கள். தங்கமே, பழி சொல்ல தெரிந்த யாரும் உனக்கு வழி சொல்ல போவதில்லை. உன் வாழ்க்கையை உனக்கு பிடித்ததை போல் மாற்றிக்கொள்.
எவர் ஒருவர் குறிக்கோளுடன் போராடுகிறாரோ அவரே வெற்றி பெறுவார். ஏனெனில் நாம் எங்கு செல்கிறோம் என்று அவருக்கு தான் தெரியும். அதுபோல உன் வாழ்க்கை பயணம் எதை நோக்கி செல்கிறது என்று உனக்கு தான் தெரியும். உதிக்கும் போதும் மறையும் போதும் ரசிக்கும் உலகம் இது. உச்சிக்கு வந்தால் திட்டி தீர்க்கும். சூரியனை மட்டுமல்ல, மனிதனின் வளர்ச்சியையும் தான். ஏனெனில் உங்கள் நிழல் கூட வெளிச்சம் உள்ளவரைதான் துணைக்கு வரும். பிரச்சனைகளை எதிர்த்து போராடி கொண்டிருப்பவர்கள், பிரச்சனைகளை பார்த்து பயந்து நின்று கொண்டு இருப்பவர்கள் காலத்தை தின்று கொண்டு இருக்கின்றார்கள். பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. உனக்கு பக்க பலமாக நான் இருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் நீ பொறுமையாக இருக்கிறாய். எந்த சூழ்நிலையிலும் நீ பொறுமையை கடைபிடிக்கின்றாய். உன் அருகிலே உன் அப்பா எப்பொழுதும் நான் இருக்கின்றேன். இரவு முழுவதும் அழுது கொண்டு இதற்கு ஒரு முடிவே இல்லையா என்று வருந்துகிறாய். என் குழந்தையே, வாழ்க்கையில் என்னால் மட்டும் வேகமாக முன்னேற முடியவில்லையே என்று கலங்குகிறாய். என் தங்கமே, பின் வாங்காமல் சென்று கொண்டு இருக்கிறாய் அல்லவா? இதை நினைத்து சந்தோஷப்படு. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. காற்றில் ஈரத்தன்மை இருந்தால்தான் அடிக்கும் காற்றும் கூட சுகமாக இருக்கும். அதே போலத்தான் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் வெற்றி கனியை சுவைக்க முடியும். என் லட்சியத்தில் வெற்றி கிடைக்கும் வரை ஓய மாட்டேன் என்ற உறுதி உன் நெஞ்சில் நிலைத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன்னால் சுடர் விட்டு பிரகாசமாக ஜொலிக்க முடியும். தைரியமாக போராடு, உன்னால் முடியும். உனக்கான வானமாய் எங்கும் நான் சூழ்ந்து இருப்பேன். உன்னை உன் வாழ்வில் ஜொலிக்க வைப்பேன். தூய எண்ணங்களும் நல்ல செயல்களும் ஒருபோதும் கைவிடாது செல்லமே. விழுவதெல்லாம் எழுவதற்காகவே தவிர அழுவதற்காக அல்ல. அதனால் உன் பாரத்தை முழுவதுமாக என்மேல் சுமத்திவிட்டு எழுந்து நின்று போராடினால் உன் முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது தங்கமே. மற்றவர் எப்போதும் உன்னிடம் வந்து இதை முயற்சி செய், அதை முயற்சி செய் என்று சொன்னால் அது கசக்கத்தான் செய்யும். நம் வாழ்க்கைக்காக நாமே முயற்சித்தால்தான் இனிக்கும். மரங்களில் பழங்கள் இருந்தால்தானே பறவைகள் தேடி வரும். உன் வாழ்வில் உயர்வு இருந்தால்தானே உறவுகள் உன்னை தேடி வரும். நன்றாக புரிந்து கொள். என்னை புரிந்து கொள்ளவும் யாரும் இல்லை, எனக்கு உதவி செய்யவும் யாரும் இல்லை என கலங்குகிறாய். உதவி செய்தவருக்கும் உன்னை புரிந்து கொள்வதற்கும் உனக்காக நான் இருக்கும்போது நீ ஏன் மற்றவர்களுக்காக ஏங்கி தவிக்கின்றாய் செல்லமே? உன்னை நல்ல வழியில் பயணம் செய்ய வைத்து ஆரோக்கியமாக வாழ வைத்து வாழ்க்கையில் உயர வைப்பேன். நல்லதே நினை, நிச்சயம் நல்லதே நடக்கும். உன்னை சுற்றியுள்ள போலியான உறவுகளை பற்றி தெரிந்து கொள் செல்லமே. உன் வாழ்க்கையில் உனக்கு வேண்டியது கிடைக்கவில்லை, என் கூடவே இருப்போரும் என்னை புறம் பேசுகிறார்கள், என் மீது யாரும் அன்பு வைக்கவில்லை, என்னை யாரும் பிடிக்கவில்லையே என்று என்னிடம் அழுது புலம்பிக் கொண்டு இருக்கிறாய். யாருக்கும் உன்னை பிடிக்காமல் போகாது என் தங்கமே. உன்னை சுற்றி இருப்போரை பார்த்து ஏன் கவலைப்படுகிறாய்? உன் வாழ்க்கையை நீதான் வாழ வேண்டும். பிறரை பார்த்து வாழாதே. எந்த கவலையாக இருந்தாலும் உன் அப்பா நான் பார்த்து கொள்கிறேன். நீ எதற்காகவும் அழுது புலம்புவதை நிறுத்து. பின் எந்த சோகமும் உன்னை அண்டாது. உன் அப்பா நான் இருக்கிறேன். உனக்கு எது தேவை என்று எனக்கு தெரியும். போலியானவர்கள் பேச்சை கேட்டு வருந்தாதே. உன்னை அழ வைக்க வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்துகிறார்கள். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரிந்தோ கொஞ்சம் கவனமாக நடந்து கொள். உன் வாழ்க்கை என்றும் வீண் போகாது. உன் வாழ்க்கையை வீணாக விடுவேனா? உன் அப்பா என் செல்லமே, நீ உன் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருக்க பழகு. அதை விட்டுவிட்டு வீணாக தேவையில்லாமல் பிறர் காயப்படுத்துகிறார் என்று கஷ்டப்படுகிறாய். உன்னை அழ வைக்க வேண்டும் என்பதற்காகவே உன்னை கேலி செய்கிறார்கள்.
புறம் பேசுகிறார்கள். என் தங்கமே, எவரும் மற்றவர் கஷ்டப்பட வேண்டும் என்றுதான் நினைப்பார்களே தவிர நன்றாக இருக்க வேண்டும் அப்படி என்று யாரும் நினைப்பதில்லை இவ்வுலகில். இப்பொழுது இருக்கும் காலகட்டத்தில் நான் மட்டும் நன்றாக இருந்தால் போதும் என்றுதான் நினைக்கிறார்கள். அப்படி இருக்கையில் நீ எதற்காக மற்றவர்கள் பேசுவதை நினைத்து வருத்தப்படுகிறாய் செல்லமே? வீணாக கவலைப்படுவதை விட்டுவிட்டு சந்தோஷமாக இரு. உன் அப்பா நான் உன்னை பார்த்து கொள்கிறேன். பயப்படாதே செல்லமே. என் ஆசீர்வாதம் உனக்கு என்றும் உண்டு. என் செல்லமே, உன்னை நான் என்றும் என் மனதில் வைத்து பாதுகாப்பேன். இது போதாதா உனக்கு? வேறு என்ன வேண்டும் உனக்கு? உன் அப்பா நான் உன்னை கைவிட மாட்டேன். சந்தோஷமாக இரு, சந்தோஷமாயிருப்பாய். நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்?